ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வற்றாத தீர்த்தமும் வயலில் கிடைத்த முருகனும் அருள்மிகு விருப்பாச்சி ஆறுமுக நாயினார் திருக்கோயிலை பற்றி பார்க்கலாமா வாங்க. தேனி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதிசயமான ஒரு தலம்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா கோடாங்கிப்பட்டி தீர்த்த தொட்டி ஆறுமுக நாயினார் கோயில். இந்த ஆலயத்தின் சிறப்புகளை நீங்களும் தெரிஞ்சுக்கொள்ள முழுசா இந்த காணொலியை பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விவசாயி ஒருவரின் கனவுல தான் முருகன் தோன்றி காட்டிய இடத்துல நிலத்தை தோண்டிய போது கிடைத்தவர் தான் இந்த ஆறுமுக நாயினார். விருப்பாச்சி என்ற ஊரில் பக்தர்களுக்கு அருள் புரிந்த முருகன் இங்கு எழுந்தருளியதால் விருப்பாச்சி ஆறுமுக நாயினார் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது இங்கு முருகன் 7 தலை நாகம் குடை பிடிக்க மயில் வாகனத்தில் நின்ற கோலத்தில் நாக சுப்பிரமணியராக காட்சி தருகிறாராம். நாகதோஷம் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது பெரும் விசேஷம்னு சொல்லப்படுகிறது. இங்க பார்த்தீங்கன்னா சிவன் ருத்ரமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சிவலிங்கத்தின் மேலே ருத்ராட்ச மாலை செதுக்கப்பட்டுள்ளது மிக அபூர்வம்னு தான் சொல்லணும். இவர் வந்து குரு வடிவில் இருக்கிறதால இந்த சந்நிதிக்கு எதிரில் நந்தி கிடையாது. அதாவது கோயிலின் பிரதான சிறப்பே பார்த்தீங்கன்னா இங்குள்ள தீர்த்த தொட்டி தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்குள்ள தீர்த்த தொட்டியில பார்த்தீங்கன்னா வற்றாத நீர் ஊற்று வந்து கொண்டே இருக்கும். இந்த புனித நீரில் நீராடினால் பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. தோஷம் அதாவது நாகதோஷம் இருக்கிறவங்க, மற்றது கல்வி தொழிலில் மேன்மை அடையணும்னு சொல்லி நினைக்கிறவங்க ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய தலம்னு சொன்னால் அது இதுதான். நீங்களும் இந்த ஆலயத்தை தரிசித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.